குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை 15/8/2024 தசமி திதி காலை 7:08 வரை, பின்னர் ஏகாதசி. கேட்டை நட்சத்திரம் காலை 10:33 வரை, பின்னர் மூலம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. வாரசூலை தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பஞ்சலோக விக்கிரங்கள் வீட்டில் வைக்கலாமா?
சுவாமி விக்கிரகங்களை தாராளமாக பூஜையில் வச்சு பூஜிக்கலாம். சில பேர் கட்டவரல் அப்படிலாம் சொல்வா. கண்கள் தீர்க்கமாக இருக்கணும். நீங்கள் சுவாமி விக்கிரகங்களை பூஜை பண்ணும்பொழுது கண்கள் தீர்க்கமாக இருக்கிறது அவசியம். அதேமாதிரி வயிறு, இந்த கண் வயிறு ரெண்டும் பார்க்கணும். சுவாமி விக்கிரகங்களோட அளவு கட்டவரல்னு சொல்கிறத விட அதை விட பெருசாக இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் சுவாமி விக்கிரகங்களை வச்சு பூஜை பண்ணுறது தவறு இல்லை. ஆனால் நமக்கு அதுக்கான சூழ்நிலை அமையலேன்னு நினச்சா பஞ்சாயுதன பூஜை பண்ணலாம். பஞ்சாயுதன பூஜை எல்லா சுவாமியும் பூஜை பண்ண பலன் கிடைக்கும். சில பேர் அதோட வேலும் வச்சுப்பா.
பஞ்சாயுதன பூஜை பண்ணுறது பிரம்மாண்டம்னு நினச்சா சில பேர் வந்து அதில் சிவன் வருது, சக்தி வருது, வேண்டான்னு சில வைஷ்ணவர் நினைப்பாங்க. அப்படி நினச்சா அந்த மாதிரி நினைக்கிறவா சாலக்கிராமம் வச்சு பூஜை பண்ணலாம். சாலக்கிராமம் ஒரே ஒரு சின்ன சாலக்கிராமம் வச்சு பூஜை பண்ணலாம். இல்லை இல்லை நாங்கள் வந்து ஸ்மார்த்தாளாக இருக்கோம் அப்படின்னா பானலிங்கம் வச்சு பூஜை பண்ணலாம். அதனால் கட்டாயம் ஏதாவது ஒரு பூஜை பண்ணணும். பக்தியா பகவந்தம் நாராயணம் அர்ச்சகத்தின் விக்கிரக வழிபாடு கட்டாயம் வீட்டில் பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம். அதில் எந்த தடையும் இல்லை. தொடர்ந்து ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். துளாராசி அன்பர்களே, பெரும்பாலும் நல்ல பலன்கள் உள்ள நிலையில் உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் ஆதரவுடன் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ வாய்ப்புண்டு. தொழில் வியாபாரம் படிப்படியாக வளர்ச்சி அடையும். சக கலைஞர்கள் போட்டிகள் இடையே உங்களுக்கு சில வாய்ப்புகள் தேடி வரும். பலரும் பாராட்டும் வகையில் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை மாணவ மாணவிகள் பெறுவீர். குடும்ப நிர்வாகத்தில் பெண்கள் தங்கள் சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி பாராட்டை பெறுவீர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் சந்தர்ப்பம் உருவாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கால் அல்லது கையில் சிறிய தொல்லை ஏற்பட்டு சரியாகும். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானமான போக்கு நல்லது. தெய்வீக சிந்தனைகள் மேலோங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சில சங்கடங்களை சந்திக்க நேரும். எல்லா பிரிவினரும் நன்மைகளையும் நன்மதிப்பையும் பெற பாடுபடுவீர். உங்கள் பணியில் கவனக்குறைவாக இருந்து விடாமல் அக்கறையை எடுத்துக்கொள்வது அவசியம். தொழில் வியாபாரம் ஏற்ற இறக்கமாக இருந்து வரும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்பு கிடைப்பதையொட்டி வெளியூர் பயணத்தை மேற்கொள்வீர். மாணவ மாணவிகள் சிறு தடங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் பெரும்பாலும் கலகலப்பு நிறைந்து காணப்படும். மறைமுக சங்கடங்கள் நிவர்த்தியாகும். பெண்கள் சிலருக்கு நன்மைகள் ஏற்படும். இதுவரை இருந்த தொல்லைகள் மறையும். சிலருக்கு அரசு சம்பந்தமான விஷயத்தில் மறைமுக நெருக்கடிகள் தோன்றும். நண்பர்களின் உதவி தற்போது எதிர்பார்ப்பதற்கில்லை. அனுகூலமான செய்தி ஒன்றை பெற தாங்கள் சில நாட்கள் காத்திருக்க வேண்டி வரும். தனுர் ராசி அன்பர்களே, நற்பலன்கள் இன்று கூடுதலாக காணப்படும். உத்தியோகஸ்தர்கள் உயரதிகாரிகளின் ஆதரவை பெற்று மகிழ்வர். தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக இருக்கும். வேலையாட்களின் நடவடிக்கை சாதகமாக இருக்கும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் வருமானமும் திருப்திகரமாக வரும். மாணவ மாணவிகள் உற்சாகமாக காணப்படுவீர். குடும்ப நிலை திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது.
கூடுமானவரை வாகனங்களை இரவல் கொடுப்பதை இன்று தவிர்த்து விடுங்கள். பல் அல்லது கண் சம்பந்தமான சிறிய தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தியாகும். சிலர் அசையா சொத்துக்கள் வாங்க வாய்ப்பை பெறுவீர். வாகன பழுதை நீக்க செலவு செய்ய நேரலாம். மகர ராசி அன்பர்களே, சில விஷயங்களில் சுமாரான போக்கு தென்படும். வியாபாரம் செய்வோருக்கு குறைந்தபட்ச ஆதாயம் மட்டுமே கிடைக்கும். கடுமையான முயற்சிகளின் பேரில் கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளை பெறக்கூடும். மாணவ மாணவிகள் படிப்பில் சிறப்பான அக்கறை செலுத்தி அனைவரின் பாராட்டையும் பெறுவர். உற்சாகத்திற்கு குறைவிராது. குடும்ப நிலையில் பெண்களின் திறமை வெளிப்படும். நீண்ட காலத்திற்கு பிறகு பழைய நண்பர் ஒருவரை சந்தித்து மகிழ வாய்ப்புண்டு. கவனக்குறைவாக விட்ட சில பணிகளை மீண்டும் தொடர இன்று வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு புது வீடு கட்டும் யோகம் தேடி வரக்கூடும். கும்பராசி அன்பர்களே, இன்று எதிலும் நிதானத்துடன், கவனத்துடன், எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். செலவீனங்கள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரிகளின் நன்மதிப்பை பெற பல வழியில் முயற்சி செய்ய வேண்டி வரும். வேலையின் பளு கூடும். சொந்த தொழில் செய்வோர்கள் முதலீடுகளில் கவனம் தேவை. கடன் கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது நல்லது. சமையல் கலைஞர்கள் பாராட்டப் பெறுவர். கலைத்துறையில் உள்ளோருக்கு குறைவான வாய்ப்புகளே கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவி வரும். என்றாலும் சகோதரன் அல்லது சகோதரி வழியில் சிறு சங்கடம் உண்டாகும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. படிப்பு சம்பந்தமாக சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைக்க வாய்ப்புண்டு. பூர்வீக சொத்துக்களை விற்கும் முயற்சி இன்று பலன் தரும். மீனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு நல்ல பலனை பெற சற்று கடின முயற்சி செய்ய வேண்டும். பணிகளில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். அலட்சிய போக்கை தவிர்க்க வேண்டும். அக்கறையுடன் செயல்படுவது அவசியம். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி ஆதாயத்தை தரும். எந்த பொருளையும் அதிக அளவு இருப்பு வைத்துக் கொள்வதை தவிர்க்கவும். கலைத்துறையினர் புதிய வாய்ப்பு தேடி வருவதால் மகிழ்ச்சி அடைவர். மாணவ மாணவிகள் எதிர்பார்த்த இடங்களில் நல்ல பெயர் பெறுவீர். குடும்ப சூழ்நிலையில் பெண்களின் நிர்வாக திறமை வெளிப்படும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். அரசியலில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பாராட்டு குவியும். நல்ல காரியங்களை செய்வீர். தலைமையை சந்திக்கும் வாய்ப்பு சிலருக்கு கிட்டும். குடும்பத்தாரிடமிருந்து இதுவரை இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர். விஷ ஜந்துக்களின் நடமாட்டம் கனவில் தென்பட்டு மனக்கலக்கத்தை உண்டு செய்யும். புதிய முயற்சியில் ஈடுபடுவதை விட அவசரமில்லாமல் சில விஷயங்களை தள்ளி வைப்பது நல்லது. ராசி யோகராசி நிகழ்ச்சியில் 12 ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி.
குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.